ஆனா நீங்க தப்பு பண்ணல அவளோட பண்ணேன் தப்பு பண்ண ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க அதுக்காக வாயிலும் வழிப்புலயும் அடிச்சிக்காம முடியும் சரி நீங்க தப்பு பண்ணீங்க அதுக்கு பொறுப்பு ஏத்துக்க முடியுமா முடியாதா நான் பொறுப்பு ஏத்துன்னு இப்ப என்ன பண்ண போறேன் இல்லையானாலும் ரொம்ப நல்லவன்ன மாதிரி பேசுனீங்க மணிகண்டன் இப்ப மட்டும் தான் என்ன அப்புறம் நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போயிடுங்க ஆயுசுக்கும் கஷ்டப்பட போறது நாங்கதான் தான் அவங்க வீட்டுல பாக்குற பையனே கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கட்டும் அப்ப அவளை யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போறதுக்கு அது என்ன டிஷ்யூ பேப்பரா எப்படி பேசினாலும் கேட்டு போறானே அதுதான் கேக்குற உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பரா அது நம்ம கிட்டே போடுறேன் ஆரம்பிச்சிருக்கேன் ஆனா இதுங்க மனசு பூரா பெருசு பொண்டாட்டி பொண்டாட்டியோட தங்கச்சி பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு பக்கத்து வீடு இந்த எழுத்த வீடு கல்யாணத்துல பார்த்தது காது குத்துல பார்த்தது இப்ப பங்கு பாக்குறது பூராத்தையும் கொண்டு போய் மனசுக்குள்ள வைக்கிறதுனாலதான் அம்புட்டு ஆம்பளை இருக்கு ஹார்ட் அட்டாக் வருது